இந்த உலகம் வந்து ஸோ நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. இதில் இருக்க புல் பூண்டு பூச்சிலேருந்து இதில் இருக்க எல்லா உயிரினத்துக்கும் இந்த பூமி வந்து சொந்தம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மனுஷ பயலுக வந்து வளர வளர நிறைய புல் பூண்டு பூச்சி மட்டும் கொன்னது இல்லாமல் நிறைய உயிரினத்தையும் கொன்று இருக்காங்க. ஸோ நமக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினத்தையும் கொன்று இருக்காங்க, நமக்கு அப்புறம் பிறந்து வளர்ந்த நிறைய உயிரினத்தையும் வந்து கொன்று இருக்காங்க. ஸோ அப்படி நிறைய விலங்குகள் மட்டும் இல்லாமல் தாவரங்கள் மட்டும் இல்லாமல் சிறு உயிர்களையும் வந்து கொன்று இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா மனுஷனோட தேவைக்காக தான் கொன்று இருக்காங்க. அப்படி இன்றைக்கி ஒரு மனுஷனோட தேவைக்காக நமக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விலங்கை வந்து இன்றைக்கி கொல்றதுக்கு ஒரு நாடு வந்து திட்டமிட்டிருக்கு. ஸோ அந்த நாடு தான் Zimbabwe. Zimbabweல பார்த்திங்கன்னா உலகத்துலேயே ரொம்ப சிறிய நாடுகளில் இது ஒன்று. ஸோ இதில் வந்து பரப்பளவுலும் சரி மக்கள் தொகையிலும் சரி ரொம்ப ரொம்ப சிறிய நாடு. அப்படி இருந்தாலும் இந்த நாட்டில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரிச்சிட்ருக்கு. அதே மாதிரி பணவீக்கமும் வந்து அவங்கள அதிகரிச்சிட்ருக்கு. ஸோ இதனால் விலங்குகளோட இனப்பெருக்கமும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த விலங்குகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்களோட பொருளாதார ரீதியாக அந்த விலங்குகளுக்கு வந்து சரியான வந்து பாதுகாப்பும் அவங்களால தர முடியல. ஸோ எண்ணிக்கையிலும் வந்து இந்த விலங்குகள் வந்து அதிகரிச்சுட்டு வராங்க. ஸோ இது ஒரு காரணமாக வச்சு விலங்குகளை வந்து கொல்றதுக்கு வந்து திட்டமிட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யானைகளை வந்து கொல்றதுக்கு வந்து ஏற்கனவே வந்து திட்டமிட்டாங்க. ஸோ இந்த நடைமுறை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இந்த நாடுகளில் வந்து இருக்குது. ஸோ அப்போத்துலேருந்து நிறைய விலங்குகளை வந்து கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் யானைகளை வந்து கொல்றதுக்கு திட்டமிட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இன்னொரு கூடுதலாக ஒரு ஐநூறு யானைகளை வந்து கொல்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த கொல்றது மட்டும் இல்லாமல் இந்த கொன்று அந்த உணவை வந்து அந்த மக்களுக்கே வந்து கொடுக்கலான்றதை அவங்க அவங்க வந்து முடிவு செய்கிறாங்க. இதுக்கு மெயினான காரணம் வந்து அந்த நாட்டில் மக்கள் தொகை பெருக்கமும் பணவீக்கமும் தான். ஸோ மக்களுக்காக அந்த நாடு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கு. ஸோ இந்த யானைகளை கொல்லாமல் அதை வந்து வேறு ஒரு இடத்துக்கு வந்து இடமாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன சஜஷன் கொடுத்தாலுமே ஸோ அந்த நாடு என்ன சொல்லுதுன்னா, ஸோ இந்த இடமாற்றம் செய்கிறதுக்கான செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுக்கு வந்து நாங்கள் யானைகளை கொன்று அந்த உணவை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படி மாதிரி சொல்கிறாங்க. விலங்குகளை கொல்றதை விட விலங்குகளை வந்து இடமாற்றம் பண்ணுறதும் இல்லை விலங்குகள் எண்ணிக்கையை வந்து குறைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து மற்ற உலக நாடுகளோட இவங்க வந்து சேர்ந்து செஞ்சாங்கன்னா விலங்கினமும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த விலங்குகள் வந்து அழியாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் என்னோடய கருத்து. உங்கள் கருத்து என்னன்றதை இந்த வீடியோவில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.